ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் வசனங்கள் வாசிங்க. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரையில வசனங்கள்.
உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற நான் புத்தி சொல்லுகிறது என்னவென்றால்,
என்ன சொல்றாரு? ஊழியர் கூட்டம் மாதிரி அங்க உள்ளதான ஊழியக்காரங்களுக்கு ஊழியர்களுக்கு அவர் எழுதக்கூடியதான புத்திமதி. ம்
உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து
பாருங்க. அப்ப நீங்க ஒவ்வொருத்தங்களுக்கு என்ன கடமை இருக்கு? மேய்க்கக்கூடிய ஒரு கடமை இருக்கு. மேய்க்கிறதுன்னு அர்த்தம் என்ன? ஆடுகளுக்கு நல்ல தண்ணி கொடுக்கணும். எங்க நல்ல புல் இருக்குதோ அந்த இடத்தை பார்த்து கொண்டு போய் சேர்க்கணும். பத்திரமா கொண்டு வந்து ஷெட்டுகளை கொண்டு சேர்க்கணும். இரவும் பகலும் கள்ளை வந்து திருடிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி பாதுகாக்கவும் செய்யணும். மேய்க்கிறதுங்கிறது வெறும் தண்ணியும் பிள்ளைங்க கொடுக்கறது மட்டும் கிடையாது, அவைகளை பாதுகாக்கிறது, மேய்க்கிறது. அப்ப நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? ஆத்மாக்களை குறிச்ச பாரம் இருக்கணும். வெறும் தண்ணி மட்டும் கொடுக்க நம்ம தேர்ந்தவங்களா இருக்கும். சுவிசேஷத்துல ரெண்டு வாரத்தை அடிச்சு விட்டுருவோம். புல்லு கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் உண்டு. அப்ப என்ன, தனித்தனியா அவனுக்கு புத்தி சொல்லி கொடுக்கணும். அடுத்த இரவும் பகலும் பாதுகாக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? ஏன் அவன் இவ்வளவு புத்தி மச்சனே, அவனுடைய மாற்றம் இருக்கா? டே வா, உனக்குள்ள ஏதாவது மாற்றம் இருக்கா? அப்ப என்ன இரவும் பகலும் அதை இனி ஒருத்தன் எடுத்துட்டு போயிடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லணும். ஏன் பெரும் பாதை இருக்கு, அது ஈஸி. இப்ப உலகம் ஃபுல்லா கிறிஸ்தவன் சொல்றாங்க, அதுலதான் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இடுக்கமான வழி, நெருக்கமான வாசல், நெருக்கமான வழி, இடுக்கமான வாசல், இது எல்லாமே இதுதான் அர்த்தம். இந்த உலகத்துல உபத்திரவம் கஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த மந்தையை மேய்க்கக்கூடியதான பாரம் எத்தனை பேருக்குள்ள இருக்கு? தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்க்கணும். பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்றாரு? நானும் கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் சொல்லிட்டு தனக்கு என்ன அற்புதங்கள் நடந்த லிஸ்ட போடல, அதிசயங்கள் நடந்த லிஸ்ட போடல, ஆச்சரியமான கிரியை நடந்த லிஸ்ட போடல, நோய் குணமாச்சு, வியாதி குணமாச்சு, பிசாசு போச்சு, செத்தவனை உயிரோடு எழுப்புறேன் அப்படின்னு காட்டினார் நான் கிறிஸ்தவ ஊழியக்காரன். இப்ப வெளியாட்கள் என்ன சொல்றாங்க? கிறிஸ்தவனுடைய ஊழியக்காரன் பாரு, அற்புத அடையாளங்களை செய்கிறவர், பிசாசுகளை துரத்தக்கூடியவர், வல்லமை பெற்ற ஊழியக்காரர், வரம் பெற்ற ஊழியக்காரர்கள், தீர்க்க தரிசனம் வரம் பெற்ற ஊழியக்காரர். இங்க நானும் ஊழியக்காரன் சொல்லக்கூடிய லிஸ்ட்ல எனக்கு தீர்க்க தரிசனம் வரம் இருக்குன்னு சொன்னாரா? இல்ல. நானும் கிறிஸ்துவ ஊழியக்காரங்கிற லிஸ்ட்ல அவர் சொன்னாரா நான் அற்புதங்களை செய்த அடையாளம் செய்த? இல்ல. நான் கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் சொல்லக்கூடிய இடத்துல அவர் எதுதான் சொல்றாரு? நான் கிறிஸ்துவுக்காக ஆத்துமாக்களுக்காக பாடுபட்டேன், பிரயாசப்பட்டேன். ஏன்? கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு போனார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றது நம்ம வழி நடத்துறாரு. நம்ம அதுதான் பின்பற்றணும். அப்ப நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் நீங்க சொல்லிடலையானா சிலுவையை சுமக்க தெரியணும், சிலுவைய தம் மீது போட்டுக்கொள்ள தெரியணும். இப்ப என்ன கட்டாயமா ஏன்னா அங்கேயும் அப்படி இருந்திருக்காங்க. பேதுரு அப்போஸ்தலர் இருக்கும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப அங்கேயும் சிலர் எப்படிதான் ஆத்ம பாரம் இல்லாதவங்களாக கட்டாயமாட்டு செய்யணுமே நீ அதான் சொல்றாரு, கட்டாயமா அல்ல. ம் ம் மனப்பூர்வமா.
மனப்பூர்வமாயும்
எதுக்கு மனப்பூர்வம் வேணும்? ஏ துஷ்ட நாட்டும் துன்மார்க்கனும் அசுத்தனும் பாவியுமா இருந்து என்னை மன்னிச்சீரே, அப்ப நான் அப்படிப்பட்ட மனுஷனை ஆண்டவர்களை கொண்டு வரணுமா? அந்த மனம் நமக்குள்ள இருக்கணும். இது என்ன, ஒருக்க மன்னிப்பு கிடைச்ச பிறகு, ஒருக்க விடுதலை கிடைச்ச பிறகு, ஒருக்க அபிஷேகம் கிடைச்ச பிறகு பழச திரும்பி பார்க்கக்கூடிய நன்றி உணர்வு அநேக கிடையவே செய்யாது. அப்ப என்ன விடுவிச்சிருக்காரு? அந்த மனம் பூர்வமா என்ன நினைச்சனும் அடுத்தவங்க ஆண்டவருக்கு ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துங்கிற அந்த எண்ணமே கிடையாது. உம்
சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல.
பாருங்க எப்படி உற்சாக மனம். அப்ப என்ன வீடு சந்திக்க போறீங்களா? போகணும், கட்டாயமா இல்ல, நீங்க மனசார போகணும், மனசார போகணும். இருமா போய் ஆளுகிறதா அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யும் மாதிரியான அனுபவம். ஆண்டவருக்கு மாதிரி என்ன? காலை கழுவுனாரு. ஆண்டவருக்கு மாதிரி என்ன? காலை கழுவுனாரு. உங்கள முதன்மையா இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பணிவிடைக்காரனா இருங்கன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். இப்ப எந்த ஊழியக்கார்ட்ட நான் இங்க தாழ்மையை பார்க்க முடியும்? எந்த பிரசங்கியாட்ட நான் தாழ்மையை பார்க்க முடியும் சொல்லுங்க? உங்களுடைய அழைப்புக்கு பாத்திரவான்களா இருக்க வேண்டும் சொல்லி நீங்க என்ன செய்யணும்? மிகுந்த மனத்தாழ்மை. ஆனா நம்ம பொது வார்த்தையை பாருங்க, பொது வார்த்தை நம்மளை பாருங்க, நம்ம இருக்கிறது எல்லாம் என்ன பயங்கர பவர்ல இருக்கிறோம்னு சொல்லி நிசாரமா பேசுறோம். ஆண்டவர் போயிட்டு இருக்காரு, கூட ஊழிய பிரசங்க கூட அப்போஸ்தலர் போயிட்டு இருக்காங்க, அந்த கிராமத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆண்டவர் திரும்பி போக பாக்குறாரு. ஆண்டவரை மேல இந்த அக்னி கீழே வர சொல்லிடுவோமா, அழிச்சிருவோமான்னு. ஆண்டவர் என்ன சொன்னாரு? டேய், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி என்ன ஆவி தெரியுமா? வம்பு பிடிச்ச ஆவி கிடையாது, தாந்து போடிய ஆவி. ஆனா அப்ப நம்மகிட்ட தாழ்மை இருக்கா, பொறுமை இருக்கா, பணிவு இருக்கா? கண்டுபிடிங்க. சோச்சு தேடிதான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. கண்டுபிடிச்சிடுங்க. ஏன் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மந்தைக்கு கண்காணிப்பு வைக்கப்பட்டிருக்கு. மாதிரியா இருங்க. எது மாதிரி தெரியுமா? தாழ்மை.